வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, உங்க பேரு?
என் பேர் ராமன்.
என்ன பண்றீங்க?
நான் வந்து க கேட்ரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு இப்போ வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் இருக்கேன்.
ஓகே ஐயா. சாமிஜி உங்களுக்கு எப்படி தெரியும்?
சாமிஜி வந்து எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஆன்மீக தேடல் வந்துட்டு தேவையான எனக்கு தேவையான கருத்துக்களோ எனக்கு தேவையான விஷயங்களோ நான் தேடிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இந்த மார்க்கம் தான் எனக்கு கடைசியில் கரெக்டுன்னு பட்டுது. அப்போ நான் வந்து Tiruvannamalai யில வந்துட்டு இங்கே வந்து தங்கியிருந்தேன். இங்கே தங்கி இருக்கும்போது கிரிவலம் டெய்லி போவேன். அப்போது இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தேன். சரி, ஐயாவுடைய இந்த நிலையத்தை பார்த்தேன். இங்கே இது என்ன பாரு குபேரலிங்கத்தாண்ட பார்த்தேன். பார்த்துட்டு வந்து அப்புறம் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு சித்த வித்தை வேணும்னு. ஏன்னா சித்த வித்தையை பற்றி எனக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து தெரியும், அவங்க கூட எல்லாம் பழகியிருக்கேன். ஆனால் எனக்கு Tiruvannamalai யில வந்து சித்த வித்தை வாங்கணுன்ற ஒரு ஆசை இருந்தது. அதனால இங்கே வந்து ஐயா இருந்தார். கேட்டேன். ஐயா வந்துட்டு படிச்சுட்டு எனக்கு ஒரு Pournami இன்னொரு Pournami க்கு வா, படிச்சுட்டு வான்னு சொன்னார். படிச்சுட்டு வந்தேன், எனக்கு வித்தை கொடுத்தாரு.
இப்போ வந்து சித்த வித்தை பத்தி உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
ஸோ இப்போ இது சித்த வித்தைன்னா என்னன்னு தெரியாம நிறைய பேர் மக்கள் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காக சித்த வித்தை அப்படின்னா என்ன ஐயா?
ஐயா, அதாவது இது வந்து அடிப்படையாக பேசிக்ல இருந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு மனுஷன் வந்துட்டு பிறக்கிறான், அதுக்கப்புறம் வாழ்றான், அப்புறம் திருப்பியும் இறக்குறான். அந்த மாதிரி பிறப்பு இறப்பு வந்துட்டு வா பிறக்கிறான், திருப்பியும் வாழ்றான், திருப்பியும் இறக்குறான். நம்ம இந்த ஜீவனுக்கு வந்துட்டு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிறது இல்லை. இப்போ இந்த சித்த வித்தை அப்படின்னா என்னன்னா, இந்த ஜீவனுக்கு நாம் நல்லது பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த சித்த வித்தை. அது எப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த எல்லாருமே சொல்றாங்க, பொதுவா சொல்றது வந்து என்னன்னா, ஆஹ் கோயில் குளம் சுத்துறவங்களும் சொல்றாங்க, மற்ற மார்க்கத்துல இருக்கிறவங்களும் சொல்றாங்க, எதுக்கு நீங்க கோயிலுக்கு போறீங்க, என்ன பண்றீங்க, எதுக்கு போறீங்க வரீங்க, ஆன்மீகத்துல தேடி எதுக்கு போறீங்கன்னு கேட்டா மோட்சம் அடையணும், முக்தி அடையணும்னு சொல்றாங்க. ஆனா டீட்டெயிலா கேட்டா அவங்களுக்கு வந்துட்டு மோட்சம் எப்படி என்னன்னு கேட்டா அவங்களுக்கு டீட்டெயிலா சொல்ல தெரியல. அதனால வந்துட்டு இந்த சித்த வித்தை தான் வந்துட்டு அதுக்கு தெளிவான பதில் வந்து கிடைச்சது, எனக்கு கிடைச்சது. இது எப்படின்னு கேக்குறீங்கன்னா, இந்த சித்த வித்தை வந்துட்டு இந்த ஜீவனை எங்க இருந்து, அதாவது இந்த பிறப்பு இறப்புன்ற இந்த சுழற்சியிலிருந்து அதை வந்து முக்தி மோட்சம் அப்படின்ற ஸ்தானத்துக்கு கொண்டு போறதுக்கு காட்டக்கூடிய ஒரு சூத்திரம் தான் இந்த சித்த வித்தை.
சரிங்க ஐயா. இப்போ வந்து சித்த வித்தையோடைய நன்மைகள் என்ன?
ஐயா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சித்த வித்தை வந்துட்டு எதுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னா, இதை பேசிக்லேருந்து சொன்னாதான் புரியும். இப்போ நம்ம வந்து உடம்புல உயிர் வந்து கருவுல வந்துட்டு ஒரு எட்டு மா ஏழு மாசம் முன்னாடி வரைக்கும் கருவுல பிண்டம் இருக்கு. ஏழு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவன் வந்து வருது. அதுதான் ஜீவ பந்தம்னு சொல்லுவாங்க, அதாவது சீமந்தம்னு செய்வாங்க. அப்போ அந்த ஜீவன் எப்படி நம்ம உடம்புல வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க சின்ன குழந்தைக்கு பாத்தீங்கன்னா உச்சியில வந்து ஒரு புலி இருக்கும். பிறந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா உச்சியில தான் உயிர் துடிக்கும். அது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு வயசு ஆகும்போது அது வந்துட்டு அவங்க வயசுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இந்த உச்சிக்கு இது வந்து மூடிடும். இப்போ இந்த உயிர் வந்ததுடைய பாதை வந்து இந்த சிரசுல இருந்து இங்க உள்ள வந்து தங்குது. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவன் அந்த மார்க்கத்துல பிரயாணம் பண்ணி அந்த ஜீவனை காப்பாத்துற முயற்சியில தான் வந்துட்டு அவன் பிறக்கிறான். ஆனா அவன் அதை செய்யறது இல்லை. பிறக்கிறான், ஏதோ வாழ்றான், அதுக்கப்புறம் செத்துடுறான். சாகும்போது அவன் அந்த ஜீவனுக்கு உண்டான மோட்ச பாதையோ முக்திக்கு உண்டான அந்த வழியோ அவன் செய்யறது இல்லை. இந்த உச்சியில இருந்து ஜீவன் வருது. இந்த ஜீவனை திருப்பியும் வந்துட்டு அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான பாதை மார்க்கத்தை வந்து அவன் செய்யறது இல்லை. அதை காமிச்சு கொடுக்கறதும் அதை செஞ்சு நம்ம திருப்பியும் வந்த இடத்துல திருப்பி போய் சேர்த்துறதுக்கு தான் இந்த சித்த வித்தை பயன்படுது.
சரிங்க. இப்போ சித்த வித்தை வாங்கணும்னு ஒருத்தர் வராருன்னா அவர் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும்?
ஐயா பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு ஆன்மீக பாதையில போனாலும் ஒழுக்கம்ன்றது ரொம்ப முக்கியம். இப்போ வள்ளலாருடைய மார்க்கத்திலையும் சொல்றாங்க ஒழுக்கமா இருக்கணும்னு. சாதாரணமா ஒரு ஆன்மீக வாழ்க்கையில போறவனுக்கும் ஒழுக்கம் வேணும்ன்றாங்க. அதை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஏதோ கடைப்பிடிக்கணும்னு கடைப்பிடிக்கிறாங்க. ஆனா இந்த சித்த வித்தை வந்துட்டு அப்பா வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, கரெக்டா நீங்க வந்து சித்த வித்தையில வந்து அவர் ரூல்ஸ் போட்டிருக்கிறாரு, நடவடிக்கை கிரமங்கள்னு சொல்லிட்டு ஒரு முப்பது ரூல்ஸ் போட்டிருக்கிறாரு. அதை கிளீனா ஃபாலோ பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது முதல்ல, அப்புறம் சிகரெட் சா இது பண்ணக்கூடாது, போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கே கேலி அந்த சினிமா அந்த மாதிரி எல்லாம் போகக்கூடாது. ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும். அந்த கட்டுப்பாடோட இருந்து இந்த சித்த வித்தியை ப செஞ்சா நீங்க சீக்கிரம் உங்களுக்கு உண்டான ரிசல்ட் வந்து சீக்கிரம் கிடைக்கும். அதனால வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா தான் வந்து ரூல்ஸ் போட்டிருக்காரு. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணா இந்த சித்த வித்தை ரொம்ப ஈஸி. அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா. இப்போ வந்து சித்த வித்தை வாங்கினவங்களுக்கும் சித்த வித்தை வாங்காதவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன?
ஐயா, சிவசொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. அந்த சிவசொத்து குலநாசம்னு எல்லாரும் தான் சொல்றாங்க. என்ன அது என்ன அர்த்தம் பொருள்னு நம்மளுக்கு யாரும் தேடி பார்க்கறது இல்லை.
சிவ சொத்துன்னா ஏதோ கோயில் சொத்தை நம்ம திருடி திங்கக்கூடாது, கோயில் சொத்தை நம்ம அபகரிக்க கூடாதுன்னு பேசிப்பாங்க பொதுவா. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிவ சொத்து, கடவுள் ஆல்ரெடி நம்மளுக்கு சொத்தை கொடுத்து தான் அமைச்சிருக்கிற. அப்படி அந்த சொத்தை வந்து நம்ம காப்பாற்ற தெரியாது, நம்ம வேஸ்ட் தான் பண்றோம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு காத்து, இந்த மூச்சு காத்து இருக்கிற வரைக்கும் தான் இந்த உயிர் வாழ்றோம்னு சொல்றோம். இந்த மூச்சு காத்து நின்று போச்சுன்னா செத்துட்டான்னு சொல்றோம். அப்போ நம்மளுக்கு உண்மையான சொத்து ஆண்டவன் கொடுத்து அமைச்சிருக்கிறது எதுயா? பொண்ணோ பெண்ணோ மண்ணோ கிடையாது, அதெல்லாம் நம்ம விருப்பப்பட்டு போறது. அப்ப ஆண்டவன் கொடுத்து அமைச்சிருக்கிற சொத்து எது? நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனான இந்த உயிர் சுவாசம். நம்மளுக்கு இவ்வளோ ஆயுள்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கும் நிர்ணயம் இருக்கு. அதை வந்து நம்ம என்ன பண்றோம்? பிறந்ததுலேருந்து என்ன பண்றோம்? ஸ்கூலுக்கு போறோம், விளையாடுறோம், அப்புறம் வந்துட்டு சம்பாதிக்கிறோம், குழந்தை பெற்றுக்கிறோம், அப்புறம் சொத்து சேர்க்கிறோம், பணம் சேர்க்கிறோம், அப்படியே வயசாகுது, மரணிச்சிடுறோம். அதாவது என்னன்னா அந்த சொத்தை வந்து காப்பாத்துறது இல்லை, செலவு மேல செலவு பண்ணிக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து கொடுத்த சொத்தை நம்ம செலவு பண்ணிட்டா என்ன ஆகும்? சொத்து இருக்காது. அப்புறம் வர்றதுதான் மரணம். இதை வந்துட்டு சொத்தை வந்து எப்படி சேர்த்து வைக்கணும், அதை காப்பாற்றணும்னு சொல்றது தான் Siddha viththai. அந்த அந்த அதோடைய சூக்ஷ்ம ரகசியம் தான் இந்த Siddha viththai.
சரிங்க. இப்ப நீங்க வந்து Siddha viththai வாங்குறதுக்கு முன்னாடி வந்து ஆஹ் உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? அதாவது வந்து சில பேருக்கு வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்றதுன்றது தெரியாம இருக்கலாம்.
ம்.
ஸோ நம்ம வந்து நம்ம மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாம இருக்கலாம். ஆனா Siddha viththai இந்த மாதிரி முறையான பயிற்சியை எடுத்துக்கிட்டா எல்லாராலையுமே அவங்களுடைய உடம்ப வந்து அவங்களால கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். அவங்க மூளையா இருக்கட்டும், மனசா இருக்கட்டும், உடம்பா இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். ஸோ இப்போ Siddha viththai பண்ணதுக்கு அப்புறம் உங்க லைஃப் ஸ்டைல என்ன விதமான சேஞ்சஸை வந்து நீங்க பாக்குறீங்க?
ஐயா, முதல் வந்து சேஞ்சஸே வந்து மனம் நம்ம கண்ட்ரோலுக்கு வருதுங்கய்யா. சுவாசம், அதாவது அந்த வாசி, அந்த சுவாசத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது அதுக்கு சம்பந்தப்பட்ட மனம் நம்ம கண்ட்ரோலுக்கு வருது. மனம் ஒன்று நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சுன்னாவே நம்ம நிதானமா நிறுத்தி வாழ்க்கைய அப்பதான் வாழ ஆரம்பிக்கிறோம். மனம் போன போக்குல போகாம எது நல்லது, எது கெட்டது, எது தர்மம், எது அதர்மம் அப்படின்ற சிந்திக்கிற அந்த பொறுமை நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்குது. அப்போ நம்ம வாழ்க்கிற வா மிச்சம் இருக்கிற இந்த வித்தையை நம்ம செஞ்சுட்டு இருக்கும்போது வாழ்ற வாழ்க்கை எல்லாமே நிதானத்துல நம்ம எடுக்கிற முடிவெல்லாம் கரெக்டா இருக்கு. மனம் நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வருது. அப்போ ஐம்புலன்களும் நம்மளுடைய ச கண்ட்ரோலுக்கு வருது. அப்படி வந்துட்டாவே நம்ம நல்லதுதான் செய்வோம், நல்ல வாழ்க்கை தான் வாழ்வோம். அதுதாங்க. மற்றது இந்த சித்த வித்தை செய்யாம நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா மனம் எப்படி கட்டுப்படுத்தணும்னு நம்மளுக்கு தெரியாது.
ஏன்னா அந்த சூத்திரம் வந்து யாருக்குமே தெரியாது. அந்த சூத்திரம் இங்க இருக்கு, அந்த டெக்னிக் வந்து இதுல இருக்கு. அந்த சூத்திரமே தெரியாம இருக்கிற வரைக்கும் அவன் வந்துட்டு அவன் மனசை அவன் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவனுடைய கண்ணு, மூக்கு, வாய், ஐம்புலன்களும் அவன் கண்ட்ரோல் இருக்காது. அதனாலதான் ம- மனிதன் வந்து நிலை குலைறான், தடுமாறுறான். அதனால ஏற்படுத்திக்கிற அவனே ஏற்படுத்திக்கிற துக்கம் அவனுக்கே அது வினையா வந்து முடிஞ்சிடுது. இதுதான் வந்து சித்த வித்தை எடுக்காதவனுக்கும் சித்த வித்தை எடுத்தவனுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
சரிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.